திருக்குறளை வெண்பா வடிவில் யாத்தவர் கிருஷ்ணன்தான் என்பதற்கு இதுவரை ஏறத்தாழ இருபது ஆதாரங்களை வைத்துள்ளேன். இன்னும் எவ்வளவோ ஆதாரங்களை வைக்கவும் முடியும். ஆனால் இப்போது நான் வைக்கப் போகும் ஒரேயொரு ஆதாரம் மற்ற அனைத்து ஆதாரங்களையும் விட சிறப்பான ஆதாரம் ஆகும். பிராமணர்கள் உண்மை வரலாற்றைச் சொல்லும் மறைமுக புராணங்களையும் கதைகளையும் கட்டுவர் என்பது நாம் அறிந்ததுதான். பரசுராமனையும் சகுனியையும் குறிக்கும் வில்வலன் வாதாபி கதையும் அப்படிப்பட்டது தானே. அதே போல உன்னால் முடிந்தால் கண்டுபிடித்துக்கொள் என்று நமக்கு சவால் விட்டு வள்ளுவரின் உண்மை அடையாளத்தையும் காலத்தையும் நாம் உணரும் வகையில் சில செய்திகளை சொல்லியுள்ளான். அந்த சில செய்திகள்தான் கிருஷ்ணன்தான் வள்ளுவர் என்ற மாபெரும் உண்மையை தாங்கியுள்ளன. நமது திருவள்ளுவரின் சமகாலத்தவர் ஏலேல சிங்கன் என்ற ஒரு வணிகர் என்றும், அவர் வள்ளுவரின் உற்ற தோழரும் சீடரும் ஆவார் என்றும், அவரே திருவள்ளுவருக்கு அவரது மறைவிற்கு பிறகு கோயில் எடுத்தவர் என்றும் ஒரு கதை சொல்கிறான். திருக்குறள் என்ற விக்கி பக்கத்தில் கோயில்களும் நினைவிடங்களும் என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ளதை இப்போது அப்படியே படிக்கிறேன். சைவ சமூகத்தினர் மயிலாப்பூரில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி ஆலய வளாகத்தில் திருவள்ளுவருக்கு கோயில் ஒன்றை நிறுவினர். இங்குள்ள ஒரு இலுப்பை மரத்தடியில்தான் வள்ளுவர் பிறந்தார் எனவும், அதே இடத்தில்தான் வள்ளுவரது சீடரான ஏலேல சிங்கன் முதன் முதலில் அவருக்கு ஒரு வழிபாட்டு தலத்தையும் கட்டியதாகவும் நம்பப்படுகிறது. இந்த மரத்திற்கடியில் குறளின் ஓலைச்சுவடியினை கையில் ஏந்தியவாறு யோக நிலையில் வீற்றிருக்கும் வள்ளுவரது சிலை உள்ளது. அவ்விலுப்பை மரத்தையே ஸ்தல விருட்சமாக கொண்ட இக்கோயிலின் சன்னதியில் வள்ளுவரின் சிலையோடு இந்து கடவுளான காமாட்சி அம்மனின் உருவோடு ஒத்த வடிவில் அமைக்கப்பட்ட அவரது மனைவி வாசுகியின் சிலையும் உள்ளது. எனது விடயங்களை நன்றாக புரிந்து கொண்டு வரலாற்று தொடர்ச்சியை நினைவில் கொண்டவர்களுக்கு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரியும். ஏலேல சிங்கன் என்பவன் உண்மையில் சகுனியைத்தான் குறிக்கிறான். சகுனிதான் சிங்கமுகம் கொண்ட நரசிம்ம அவதாரம் என்று நான் ஏற்கனவே நிறுவியதை நினைவில் கொள்ளுங்கள். அது என்ன ஏலேல சிங்கன்? ஏலேலோ ஐலசா என்பது படகை இயக்கும் கடற்றொழிலாளிகள் பாடும் பாடல். இதன்படி ஏலேல என்ற அடைமொழி இந்த சிங்கனான சகுனி கடல் வழி வந்தவன் என்பதை குறிக்கத்தான். காந்தாரம் என்ற பால்டிக் கடற்கரை பகுதியிலிருந்து கடல் வழியாகத்தானே சகுனி வந்தான். அதை ஒட்டுமொத்தமாக குறிப்பதுதான் ஏலேல சிங்கன் என்ற பெயர். இங்கு வள்ளுவரின் நண்பனாகவும் சீடனாகவும் அவன் காட்டப்படுகிறான்.
வள்ளுவரின் பகைவனாக காட்டி இந்த மறைமுக கதையை கட்ட முடியாதல்லவா? அதனால்தான் நண்பனாக காட்டி கதை கட்டியுள்ளனர். அடுத்து வள்ளுவரின் மனைவியாகிய வாசுகியை காமாட்சி ரூபத்தில் வடித்தார்கள் என்று இன்னும் ஒரு குழுவும் கொடுக்கின்றனர். சகுனி மற்றும் திருதராஷ்டிரனின் மனைவியான காந்தாரிதான் காமாட்சி என்று நான் ஏற்கனவே நிறுவியதை அறிவீர்கள் அல்லவா? வள்ளுவரின் நண்பன் ஏலேல சிங்கன், வள்ளுவரின் மனைவி வாசுகியோ காமாட்சி வடிவத்தில் உள்ளாளாம். ஆக இங்கு வள்ளுவர் என்பது கிருஷ்ணர்தான் என்பது புரிகிறதா? ஆனால் ஏலேல சிங்கனை கிமு நூற்றி நாற்பத்தி நாலிலிருந்து கிமு நூற்றி ஒன்று வரை வாழ்ந்தவர் என்று சொல்கின்றனர். இந்த ஆண்டுகளை நன்றாக கவனியுங்கள். இங்கும் மறைபொருள் உள்ளது. நூற்றி நாற்பத்தி நான்கு என்பது Indian Penal Code one forty four என்ற தடை உத்தரவை குறித்து unlawful assembly with deadly weapons என்ற சகுனியின் மகாபாரதத்தை குறிக்கிறது. நூற்றி ஒன்று என்பது கௌரவர்களின், அதாவது துரியோதனர்களின் எண்ணிக்கையையும் குறிக்கிறது. மேலும் கிமு நூற்றி நாற்பத்தி நான்கிலிருந்து கிமு நூற்றி ஒன்று வரை என்பது சகுனியின் காலத்தை குறிக்கவில்லை என்பதை அறிவோம். வள்ளுவரின் காலத்தை பிற்காலமாக காட்ட வேண்டி ஏலேல சிங்கனின் காலத்தையும் இப்படி பிற்காலத்தவனாக காட்டியுள்ளனர். மேலும் சிங்கன் என்பதை நாம் நரசிம்மனாக எளிதில் உணர்ந்துவிடக்கூடாது என்பதால் அவனை சிங்களனாக காண்பித்துள்ளனர். சிங்களவர்கள் சிங்கத்திற்கு பிறந்தவர்கள் அல்லவா? அதாவது சாணக்கியர்களுக்கும் மௌரியர்களுக்கும் பிறந்தவர்கள்தானே விஜயனும் அவனது எழுநூறு தோழர்களும். ஆக ஏலேல சிங்கன் என்ற ஒருவன் கிமு நூற்றி நாற்பத்தி நாலில் பிறக்கவில்லை. அவன் உண்மையில் பிறந்தது மகாபாரத காலத்தில்தான். அவன் சிங்களவனும் இல்லை, அவன் உண்மையில் காந்தாரக்காரன்தான். ஆக இந்த கதை கிருஷ்ணர்தான் வள்ளுவர் என்பதை மறைமுகமாக குறிக்கும் கதை. ஆக வள்ளுவர் என்பது கிருஷ்ணன்தான் என்பதற்கு பிராமணனே கொடுத்துள்ள இந்த ஆதாரம் வெகு சிறப்பான ஆதாரம்தானே. ஏலேல சிங்கன் பற்றிய விக்கி பக்கத்தின் இன்னுமொரு பத்தியை படிக்கின்றேன். வள்ளுவரின் மரணப்படுக்கையில் ஏலேல சிங்கன் வள்ளுவரிடம் அவரது சடலத்தை தங்கப்படுக்கையில் வைத்து அதைச் சுற்றி நினைவிடம் ஒன்றை அமைக்க வேண்டி கோரினார். வள்ளுவர் அதை ஏற்க மறுத்து ஏலேல சிங்கனிடம் தனது சடலத்தை கயிற்றில் கட்டி ஊருக்கு வெளியே உள்ள காட்டுப்பகுதியில் விலங்குகளுக்கு உணவாக வேண்டி வீசிவிடுமாறு கூறினார். ஏலேல சிங்கனும் அதன்படியே செய்து வள்ளுவரது சடலத்தை உண்ட காகங்களும் விலங்குகளும் பொன்போல் பிரகாசித்ததாக தான் கண்டதை கூறி அவ்விடத்தில் கோயில் ஒன்றை நிறுவினார். மயிலாப்பூரில் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இன்று உள்ள வள்ளுவரின் கோயில் இந்த பழைய கோயிலின் இடிபாடுகளில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இதுதான் அந்த பத்தி.
உயிரிழந்த உடலை விலங்குகளுக்கு இரையாக்குவது பார்சிகளின் வழிமுறை. பார்சிகள் நெருப்பை வழிபடுகின்றவர்கள். ஆனால் அது அக்னி தேவனாகிய முருகன்தான் என்பது இன்றைய பார்சிகளுக்கு தெரியாது. ஆனால் யூத பிராமணனுக்கு எல்லாம் தெரியும். யூதன் இந்த கதைப்பகுதி மூலம் சொல்லும் உண்மை என்னவென்றால், வள்ளுவர் என்பது கிருஷ்ணன் மட்டுமல்ல, முருகனும் தான் என்பதுதான். ஏலேல சிங்கன் வள்ளுவருக்கு கோயில் எடுத்ததாகச் சொன்னது அவனின் வம்சாவழிகளான தமிழக பிராமணர்கள் அதை செய்ததைத்தான். இங்கு தங்கக்கட்டில் வள்ளுவரின் உடலை உண்ட காக்கைகள் தங்கமாக ஜொலித்தன என்ற சொல்லாடல்கள் சொல்லும் செய்தி என்னவென்றால், நமது திருவல்லவரை பிராமணர்கள் பரசுராமனாக பாவிக்கின்றனர் என்பதுதான். முந்தைய விடயத்தில் விடுபட்ட ஒரு முக்கியமான செய்தியை இப்போது சொல்கிறேன். கருணாநிதியை திருதராஷ்டிரனாகவும் முருகனாகவும் கிருஷ்ணனாகவும் நிஜ வாழ்க்கையில் பிராமணர்கள் நடிக்க வைத்துள்ளனர் என்றேன் அல்லவா? அதனால்தான் தெலுங்கு சின்னமேளம் என்ற கருணாநிதியின் சாதியை இசைவேளாளர் என்ற இல்லாத சாதி பெயருக்கு மாற்றினர். முருகன்தானே இசைக்கடவுள், முருகன்தானே உலகின் முதல் வேளாளர், கருணாநிதிதான் பிராமணனின் முருகன் என்பதை குறிக்கத்தான் இந்த வினோத சாதி பெயர். இப்போது புரிகிறதா இசைவேளாளர் என்ற சாதி பெயரின் உண்மையான மூலம்? எல்லாமே பித்தலாட்டம் ஐயா, பித்தலாட்டம். தம்பி சிவாவுக்கு மனமார்ந்த நன்றிகள்.